உண்மையிலே பரந்தன் வர்த்தக சங்க தலைவர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம். முழுமையாக இந்த வர்த்தக சங்கத்தின் மூலமாக அல்லது பரந்தன் மக்கள் சார்பாக முழுமையாகவே இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதற்காக அவர்கள் உள்ளார்ந்த ரீதியாக எமக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். எமக்கல்ல, இனத்துக்காக அவர்கள் வந்திருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த தேர்தலை நாங்கள் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்றால், இந்த தேர்தல் என்பது ஜனாதிபதி கதிரையிலே போய் அமர்வதற்கு நான் இங்கே போட்டியிடவில்லை. அதை நீங்கள் முதலே கொண்டு சொல்ல வேண்டும். எமது இந்த இனம் என்பது கடந்த 75 வருடங்களுக்கு மேலாக ஒரு அடிமைப்பட்ட இனமாக இருந்து 2009 மே 18க்கு பிற்பட்ட இந்த 15 வருடமும் மிகவும் மோசமாக எங்கள் நிலம் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு பண்பாட்டு ரீதியான இனப்படுகொலை இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. எங்கள் வடகிழக்கு தாயகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட மாவட்டங்களிலெல்லாம் திட்டமிட்ட குடியேற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குருந்தூர் மலையாக இருக்கலாம், இங்கே கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நிலப்பரப்பாக இருக்கலாம், வன்னி மாவட்டமாக இருக்கலாம், எங்கள் கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மட்டக்களப்பு மாவட்டமாக இருக்கலாம், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் தரை கூட இன்று பறி போய் கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்பொழுது ஜனாதிபதி வேட்பாளர்களாக களமிறங்கி இருக்கின்ற அந்த பிரதான வேட்பாளர்கள் எவருமே அதை கண்டுகொள்ளவில்லை. அதற்காக தீர்வு தருவோம் என்று கூட இன்னும் கூறவில்லை. ஆனால் தொடர்ச்சியாக எங்கள் மக்கள் காணாமலாக்கப்பட்ட தாய்மார்களின் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறையிலே எமது அரசியல் கைதிகள் இன்னும் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் நிலம் பறிபோய் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிலைகளை மாற்ற வேண்டும். இந்த நிலைகளிலே இருந்து நாங்கள் ஒரு அரசியல் தீர்வை பெற வேண்டும் என்றுதான் நாங்கள் கடந்த காலங்களிலே மாறி மாறி ஆட்சி செய்த ஆட்சியாளர்களுடனும் ஜனாதிபதியுடனும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தோம். ஆனால் எல்லோருமே ஏமாற்றிய ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் தான் இந்த 9வது ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஒரு செய்தியை சொல்லப் போகின்றோம். தமிழ் மக்கள் திரட்சியாக நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். நாங்கள் ஒன்றுபட்டு இருக்கின்றோம். இன்னும் எங்கள் தீர்வு கிடைக்கவில்லை. அந்த தீர்வு கிடைக்கும் வரை நாங்கள் நாங்களாகவும் தமிழர்கள் தமிழர்களாகவும் இருக்கின்றோம். இதை சர்வதேசம் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். அண்மை நாளாக இருக்கக்கூடிய இந்தியா பாரத தேசம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அனைவரும் புரிந்து இந்த தீர்வை தர வேண்டும் என்பதற்காக ஒரு ஒன்றிணைந்த ஒரு ஜனநாயக போராட்ட வடிவத்தில் ஒன்றாகத்தான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கின்ற ஒரு போராட்டமாக எங்கள் மக்கள் அதிலே திரட்சியாக திரண்டு வாக்களிக்க வேண்டும். அது ஒரு தேசிய கடமை என்பதை தமிழ் மக்கள் உணர வேண்டும். அவர்கள் செய்கின்ற வேலை என்னவென்றால், அந்த 21ஆம் தேதி சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் அதிகாலை 7 மணிக்கு எல்லோரும் அந்த வாக்குச்சாவடிகளுக்கு சென்று அந்த வாக்குச்சீட்டிலே இருக்கின்ற சங்கு சின்னம், அதாவது 18வது இடத்திலே இருக்கின்றது, எனது பெயரும் சங்கு சின்னமும் இருக்கின்றது, அதற்கு மாத்திரம் நீங்கள் புள்ளடியிட்டு நாங்கள் இந்த ஒற்றுமையை காட்ட வேண்டும். அந்த ஒற்றுமையின் மூலமாக அடுத்து 9வது ஜனாதிபதியாக வரக்கூடிய ஜனாதிபதி அவர்கள் அதிலே உணர்ந்து, நாங்கள் கடந்த காலம் எங்கள் இனம் சிங்கள தேசம் ஒரு தவறை விட்டிருக்கின்றது. அதற்காகத்தான் மக்கள் இன்னும் திரண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் வழங்க தவறுவோமாக இருந்தால் அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலும் இதைவிட கூடுதலாக மக்களின் எதிர்ப்பு வடகிழக்கிலே வரும் என்ற செய்தி அவர்களுக்கு இந்த முறை கிடைக்க இருக்கின்றது. ஆகவே அன்பார்ந்த எமது உறவுகளே, நீங்கள் உண்மையிலே உணர்வானவர்கள். உண்மையிலே நாங்கள் அரசியலை நாங்கள் கற்றுக்கொண்டோம். அரசியலிலே இருந்து நாங்கள் பல பாடங்களை கற்றிருக்கின்றோம். ஒரு விடுதலைக்காக போராடிய மண்ணிலே இருந்து நாங்கள் இரத்தமும் சதையும் சிந்திய மண்ணிலே இருந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே எல்லோரும் இணைந்து இந்த தேர்தலிலே ஒற்றுமையாக எமது பரந்தன் வர்த்தக சங்க தலைவர் கூறியது போன்று எல்லோரும் ஒற்றுமையாக நாங்கள் இந்த தேர்தலிலே வெற்றியீட்டி, நான் அல்ல எமது இனம் வெற்றியீட்டுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று மிகவும் பணிவாகவும் தாழ்மையாகவும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.